மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பெரிய ஆரிய அமைப்புகள் எல்லாம், பெரியாரிய அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. சலூன் கடை, ஸ்மார்ட் பஜார், ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் இப்படி கடைகளை முற்றுகையிட்டு அவர்கள் ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. இதை பத்தி நேற்றே நம்ம பேசியிருந்தோம். அந்த முற்றுகை போராட்டத்துக்கு வந்த மக்கள் அவங்கெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம் கிடையாது, காசுக்காக அழைத்து வரப்பட்ட கூட்டம்னு நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு தாத்தாவை கூட எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் இப்படி பதாகையை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாருங்க. அவருடைய மனநிலை, அவருடைய சிந்தனை எதுவுமே இங்க இல்லை. அவர் எப்படி நிக்கிறாருன்னா, காசை கொடுத்தீங்கன்னா கட்டிங்க போட்டுட்டு மத்தியான சொத்துக்கு வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மனநிலையில தான் நிக்கிறாரு. நேற்றே இதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கூட்டம் பணத்துக்காக வந்த கூட்டம், ஒரு நாள் கூலிக்காக வந்த கூட்டம், இது தானா சேர்ந்த கூட்டம் கிடையாது, பெரியாருக்காக கூடிய கூட்டம் கிடையாது என்று நம்ம சொல்லியிருந்தோம். அது இப்ப காணொலி மூலமாக ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாங்க. வயதான பாட்டிகள்,
எதற்காண்டி இங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு?
போராட்டம் பண்ண.
என்ன போராட்டம் இன்னைக்கு?
இன்னும் வருஷமாக பேசுங்க.
என்ன போராட்டம்? எதற்காண்டியான போராட்டம் இது?
சீமான எதிர்ப்பு.
சீமான் எதற்காண்டி எதிர்க்கிறீங்க? சீமான தெரியாம
தெரியாத.
சிறு வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாதிரி தான் தெரியுது.
கொடியெல்லாம் வச்சிருக்கீங்க, எதற்காண்டி வந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க இங்க?
சும்மா கூட்டத்தில்.
எந்த கட்சியோட கொடி? தோழர் சொல்லிட்டு போங்க தோழர்.
அவங்க இவங்கள்ட்டெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய நிருபர் ஒருத்தர் மைக் எடுத்துட்டு போய் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்கிறாரு. பதில் தெரியல யாருக்குமே. ஒரு அம்மா சொல்றாங்க, ஏதோ சொன்னாங்க வந்தோம், சரி ஏதாவது காசு கீசு ஏதாவது தரேன்னாங்களா, வீட்டுக்கு போனாதான் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னே தெரியல. கையில ஒரு பதாகை வச்சிருக்கிறாங்க. அந்த பதாகையில பெரியாரிய அமைப்பினுடைய ஒரு தலைவர், ஒரு அமைப்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய புகைப்படம் மேல இருக்கு. அந்த பதாகையிலே கீழே அண்ணன் சீமான் அவர்களின் புகைப்படத்தை தப்பா எடிட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இந்த அமைப்பினுடைய தலைவர் யாருன்னு கேக்குறாங்க. அது எனக்கு தெரியாது, கீழே இருக்கிறாரு பாரு சீமான், இது மட்டும் எனக்கு தெரியும், இதுதான் சீமான், சீமானை மட்டும்தான் எனக்கு தெரியும், அந்த அமைப்பு தலைவர்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனா அந்த அமைப்பு பதாகை தான் அவங்க கையில வச்சிருக்கிறாங்க.
ஆ, அது யாருன்னு தெரியாது, இதுதான் தெரியும்.
இவர் யாரு?
ஏங்க சீமானு.
சீமான். ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஆ, நான் போட்டுன்னு வரேன் அப்பப்போ 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
ஓட்டு போட்டிருக்கீங்களா? சீமான் தான் ஓட்டு போடுறீங்க.
அப்போல்லாம் சீமான் கிடையாது, அப்போ வேறு யாரோ, இப்போ வராங்க வேறு வேறு.
இனிமே?
அந்த லட்சணத்துல இருக்கு இந்த பெரிய ஆரிய அமைப்புகள், பெரியாரிய அமைப்புகள், பெரிய ஆரிய அமைப்புகள், பெரியாரிய அமைப்புகளுடைய லட்சணம் எந்த அளவுல இருக்குங்கிறது தெரியுது. பெரியாரை எதிர்ப்பதன் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு நாம் வாக்கு வங்கி ஏதாவது குறைஞ்சிருமா? வங்கி ஏதாவது குறைஞ்சிருமா? குறையாது. இவங்களாலேயே காசு கொடுக்காம கூட்டத்தை கொட்ட முடியல. பெரியாருக்கு பின்னாடி எவ்வளவு கூட்டம் இருக்குங்கிறது நேற்றே நமக்கு புரிஞ்சு போச்சு. காசு கொடுக்காமல் நம்மளால் கூட்டத்தை கூட்ட முடியாது என்பது கோவை கு ராமகிருஷ்ணன் நாயுடுக்கும் தெரியும், அதர்ம மனோஜ் தெலுங்கருக்கும் தெரியும், திருமுருகல் காந்திக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். காசு கொடுக்காமல் நம்மளால் கூட்டத்தை கூட்டி நிறுத்த முடியாது. அதனால ஆங்காங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் வேலை வெட்டிக்கு போகாமல் வறுமையில் வாழக்கூடிய கிழவிகளையும் தெருவுல படிக்காம சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களையும் அழைத்து வாருங்கள் தோழர்களே. நாம் இப்போது அழியும் கட்டத்தில் இருக்கோம். இப்ப நம்ம உஷாரா எதிர்த்து நின்று அச்சுறுத்தலை கொடுக்கணும் சீமானுக்கு. இல்லைன்னா நம்மளால இனி வரும் காலங்கள்ல பயணிக்க முடியாது தோழர்களே. தோழர்களே ஒன்று கூடுங்கள் தோழர்களேன்னு கொடுமடா சாமி, வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இப்படி காசை கொடுத்து கூட்டிட்டு வர்றது வெக்கமா இல்லையா? மனசான்றுன்னு ஒண்ணு இருக்கணும், மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கணும். ஆயிரம் தான் நம்ம ஒரு பொய்யவே சொன்னாலும் மனசுக்குள்ள கொஞ்சம் உறுத்தும்ல. இப்ப காணொலி ஆதாரமா இருக்கு, இதுக்கு எவனாவது பதில் சொல்லுவீங்களா? ஆதாரம் கொடுங்க ஆதாரம் கொடுங்கிறீங்க. இப்ப இந்த ஆதாரத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? பெரியார் பேசினாருங்கிறதுக்கு ஆதாரம் கேக்குறீங்க, இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? வாயை திறக்க மாட்டீங்களே, திறக்க மாட்டீங்க, நல்லா தெரியும். அடுத்து இந்த திருமுருகன் காந்தி என்கிற வீட்டை, அவருடைய வீட்டை முற்றுகையிடுவதற்காக நம்ம நாம் தமிழ் உறவுகள் ஒரு 20க்கும் மேற்பட்ட நபர்கள் இருசக்கர வாகனத்திலையும் கார்லையும் போனாங்க. வீட்டை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தேடுறாங்க மக்களே. திருமுருகன் காந்தியோட போட்டோவை கட்டி பேரை சொல்லி இந்த ஆளோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு திருமுருகன் காந்தி வாழக்கூடிய அந்த தெருவுலயே கேட்கறாங்க. அந்த தெருவுல இருக்கிற நபர்களுக்கே தெரியல இவரு ஒரு இயக்கத்துக்கு தலைவரா, மே 17 இயக்கத்துக்கு இவர் தலைவரா. எந்த நிலைமையில இவர்கள் இருக்கிறார்கள், எப்படி பரிதாபத்துக்குரிய நிலைமையில இவர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். இவங்கெல்லாம் நம்மளை பத்தி கேட்கறாங்க, அண்ணன் சீமானை பத்தி கேட்கறாங்க. நீங்க எல்லாம் ஒரு ஆளா? எங்க தோழருடைய கடைக்கு போயிருக்கிறீங்க, நீங்க எல்லாம் ஒரு ஆளா? சொல்லிட்டு வாங்க தைரியம் இருந்தா. நாங்க எப்படி 22ஆம் தேதி வரோம்னு சொல்லிட்டு வந்தோம், அது நீங்க சொல்லிட்டு வாங்க. நீங்க வந்தீங்கப்பா, வந்தீங்க, சொன்ன மாதிரி வந்தீங்க. ஆனா ஒரு போலீஸ் படையவே ஒரு பாதுகாப்புக்கு கூட்டிட்டு வரீங்கன்னா எவ்வளவு பயம் இருக்கும். 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நின்றுக்கிட்டு, நீலாங்கரை மெயின் ரோட்லயே நின்றுக்கிட்டு உள்ள வராம வந்துட்டு கத்திட்டு போயிருக்கீங்கன்னா மனசுக்குள்ள எவ்வளவு பயம் இருக்கும். இவ்வளவு பயத்தை மனதுக்குள் வைத்துக் கொண்டு சீமான் நீங்கெல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு ஆளா, காட்டுக்குள்ள தனியா நடந்து போறவன் சத்தமா பாட்டு பாடிட்டே போவான், பயம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படிதான் நீங்க கத்துறதை நான் பாக்குறேன். நீங்க கத்தக்கூடிய கத்து அந்த அளவுக்கு பயம், அந்த கத்தல்ல இருக்கிற சவுண்ட்ல இருக்கிற பயமே எனக்கு புரியுது. தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் திருமுருகன் காந்தி தன்னுடைய வீட்டை அட்ரஸை சொல்லணும். திராணி இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? தில்லு இருக்கா? ஏய், நான் சாதாரண யூடியூபர், நானே என் வீட்டு அட்ரஸ் சொல்லியிருக்கேன் ஒரு காணொலியில. அந்த அட்ரஸை எடுத்து வச்சுக்கிட்டு தான் வீரலட்சுமி போய் என் மேல கேஸ் கொடுத்தது வளசரவாக்கத்துல. அந்த அம்மா சொல்லுது, இவனை பத்தி ஃபுல் டீட்டெயிலை நாங்களே சேகரிச்சு காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்தோம், ஆனா அந்த நடவடிக்கை ஒன்றும் எடுக்கல அப்படிங்கிறாங்க. என்னை பத்தின ஃபுல் டீட்டெயிலை நீங்க எப்படி சேகரிச்சீங்க? நீங்க ஒரு சாதி சான்றிதழை காமிச்சு நான் வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணுன்னு வீடியோ போடுறீங்க. அதே சாதி சான்றிதழை வச்சு நான் இந்த சாதியை சேர்ந்தவன், இந்த இடத்துல வச்சு வரேன், நான் இந்த குடியில பிறந்தவன், இந்த இதான் பூர்வ குடின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் நான் சர்டிஃபிகேட்டை காமிக்கும் போது எல்லா ஃபுல் அட்ரஸ் என் டீட்டெயில் எல்லாமே இருந்து போச்சு. அதை தூக்கி வச்சுக்கிட்டு இவனை பத்தி ஃபுல் டீட்டெயில் நாங்களே எடுத்து கொடுத்தோம். அந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. சரி ஓகே, கொடுத்துட்டு போய் என்னமோ பண்ணிட்டு போங்க. நம்ம ஊருக்குள்ள வந்து காவல்துறை கைது பண்ணா அது நடவடிக்கை எடுத்தா காவல்துறை நினைச்சா நம்ம சைபர் கிரைம் வச்சு நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடிச்சு அசால்ட்டா ஒரு மணி நேரத்துல தூக்கிடுவாங்க. அது வேற விஷயம். பொறுக்கிகள் வரதா இருந்தா வாங்க, இந்த மாதிரி பெரியார் அமைப்புகள் வந்துட்டு வீட்டை முற்றுகையிடறதில்ல, ஏதாவது மிரட்டுறதுக்காக கூட வருவீங்கன்னா என் ஊருக்குள்ள வந்து என்ன பெரியார் அமைப்புகள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வேற விஷயம். இப்படி சாதாரண நானே வீட்டு அட்ரஸ் சொல்லிட்டேன். திருமுருகன் காந்தி தன்னுடைய வீட்டு அட்ரஸை முகவரியை கொடுப்பதற்கு ஏன் தயங்குறார்? நீங்க வந்து முற்றுகை பண்ணிட்டீங்க. ஆனா பதிலுக்கு அண்ணன் சீமான்லாம் ஆள் அனுப்ப கிடையாது. திருமுருகன் காந்தி தெளிவா புரிஞ்சுக்கணும், உங்கள் வீட்டை முற்றுகையிட சொல்லி சீமானே ஆள் அனுப்ப கிடையாது, இவர்களாகத்தான் போனார்கள். அண்ணன் சீமான் ஆள் அனுப்புற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் கிடையாது. அண்ணன் சீமான் அனுப்பியிருந்தாருன்னா 20 பேர்லாம் போயிருக்க மாட்டாங்க, குறைஞ்சது 500 பேர் போயிருப்பாங்க. அப்படி வந்திருந்தா உங்க நிலைமை என்ன? கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்கள், நாயுடு அவர்கள் கை நடுங்குது, அவருக்கு கை நடுங்குது, அவரு பேசவே முடியல. இறுதி காலத்துல அவருக்கெல்லாம் ஏன் இவ்வளவு வன்மம் மனசுக்குள்ள? தமிழ் இளம் தலைமுறையினர் இப்படி எழுந்திருச்சு வரும்போது ஏன் அவர் இப்படி கதறாருங்கிறது எனக்கு புரியல. புலிகளுக்கு நாங்கள் ஆயுதம் செய்து கொடுத்தோம், 3 வருடம் சிறையில் இருந்தோம், இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், அதுக்கு என்ன இப்ப? அதர்ம மனோஜ் சொல்றாரு, நாங்க ரத்த பொட்டலங்கள் எல்லாம் வாங்கி அனுப்பணும். ரத்த பொட்டலங்கள் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும். அந்த ரத்த பொட்டலங்களை சாபர் செட் என்கிற காவல்துறை அதிகாரியை வைத்து ஸ்போர்ட்ஸ் கால்களால் மிதித்து நசுக்கி எல்லா பொட்டலத்தையும் உடச்சு விட்டது யாரு? உடச்சு நாசமாக்கினது யாரு? ஜாபர் சேட். அது எந்த தலைமையிலான காவல்துறை? திமுக தலைமையிலான காவல்துறை அதிகாரி அவர். அதை பத்திலாம் உங்களுக்கு அக்கறை இல்லையா? நாங்க இது பண்ணோம் அது பண்ணோம், சரி பண்ணுனீங்க. 2009 ஈழத்தில் உச்சக்கட்ட போர் நடக்கும்போது இங்க ஒரு போலியான உண்ணாவிரதத்தை போட்டு ஒருத்தர் இருந்தார். காலை உணவுக்கு பின் மதிய உணவுக்கு முன், அப்படி ஒரு உண்ணாவிரதத்தை உலகத்தில் எந்த ஒரு தலைவனும் போட்டிருக்க மாட்டாங்க. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. போர் முடிஞ்சிருச்சு, தலைவர் செத்துட்டாரு, தலைவருடைய மகன் பாலச்சந்திரன் செத்துட்டான், லட்சக்கணக்கான மக்கள் செத்துட்டாங்க. ஈழ நிலம் முழுக்க பிணம், நாடெங்கும் ஒப்பாரி சத்தம். இங்க ஒருத்தர் டெல்லியில போய் பதவிக்காக சக்கர நாற்காலியில தள்ளிட்டு போறாங்க. டெல்லியில பதவிக்காக முகாமிட்டு இருக்கிறாங்க. அப்ப பத்திரிகையாளர் கேட்கும்போது, இப்படி இனம் செத்துருச்சு, தலைவர் செத்துட்டாரு, இங்க நீங்க இப்படி பதவிக்காக வந்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, சங்க இலக்கியங்களில் ஒரு தெருவில் சாவு பறை கேட்டாலும் இன்னொரு தெருவில் மங்கள இசையும் ஒலித்திருக்கிறது என்று சொன்னாரே, அவரை கண்டிச்சு நீங்க ஏதாவது பேசியிருப்பீங்களா? நீங்க ஈழத்துக்காக நீங்க என்னத்தை பண்ணீங்க? வைகோபால்சாமி வைகோ அவர்கள், நான் போன தலைவர் உட்கார்ந்து இந்த வீடியோ இருக்கு, அதே மாதிரி சீமான வீடியோ காட்ட முடியுமா? திருமாவளவன் அவர்கள், நான் போனேன் வீடியோ இருக்கு, அப்புறம் ராஜபக்சேவுக்கு போய் கை கொடுத்த வீடியோவும் தான் இருக்கு, அது வேற விஷயம். எதுக்கு போனீங்க ஈழத்துக்கு? எதுக்கு போனீங்க? உளவு பார்க்கறதுக்கு போனீங்களா? மொசாட் உளவு பிரிவே மிரண்டு போடுற அளவுக்கு புலிகளின் உளவு பிரிவு இருந்தது. ஆனாலும் நம்ம உறவுகள்னு நினைச்சுதான் உள்ள விட்டாங்க. ஆனா நீங்க போய் உள்ள உளவு பார்த்துட்டு வந்து அங்க எப்படி கட்டமைப்பு இருக்கு, அவங்க எப்படி பலமா இருக்காங்க, அவங்களுடைய ஆயுதங்கள்லாம் என்னென்ன, எங்க இருந்து கொள்முதல் பண்ணாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்து இங்க இந்திய உளவுத்துறை கிட்ட சொல்லி, அதானே உங்க பிளானு, அதுக்கு தானே போனீங்க.
உண்மையாவே புலிகள் மீதும் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் மீதும் அக்கறை அன்பு இருந்ததுன்னா திமுகங்கிற கட்சியை ஒழிக்கிறதா முதன்மையான கொள்கையா இருக்கணும். அதை விட்டுருவாங்க அவங்க. அதை விட்டுட்டு சீமான் ஒரு ஆள் இல்லைன்னா தலைவர்லாம் யாருன்னே தெரிஞ்சிருக்காது இங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு. 2009 நடந்தது போர். 1960 70 காலகட்டங்கள்லேருந்து அங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா 2015 தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது. அதுக்கு காரணம் யாரு? சீமான் அண்ணன். சீமான் அண்ணன் இல்லைன்னா அங்க யாருக்கும் தெரியவே தெரியாது. 2009 என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மானாட மயிலாட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த மக்கள். நாங்கள் யார் என்றே தெரியாமல் சாதி மத போதைக்கு ஆளாக்கப்பட்டு, சாராய போதைக்கு ஆளாக்கப்பட்டு, சினிமா கவர்ச்சி கேளிக்கைகளுக்குள் மூழ்கி கிடந்த இந்த கூட்டத்தை தட்டி எழுப்பி நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி நம் இனம் கொல்லப்பட்டிருக்கு, இவங்கெல்லாம் துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கற்பிச்சாரு. கற்பி ஒன்று சேர், கற்பி ஒன்று சேர். கற்பிக்கிறது மட்டும்தான் உன் வேலை, ஒன்று சேர்க்கறது உன் வேலை கிடையாது. தானா ஒன்று சேருவாங்க. நீ கத்திக்கிட்டே இரு. கத்த கத்த 1% வாக்குகள் 4ஆகவும், 4% வாக்குகள் 7ஆகவும், 7% வாக்குகள் 8.5ஆகவும் உயர்ந்தது. அண்ணன் சீமான் என்ன ஒண்ணு சேர்க்கிறாரு, எல்லாத்தையும் பிடிச்சி வாங்க வாங்க வாங்கன்னு சொல்றாரு. அதுலயும் ஒரு கட்டம் மேல போய் என்ன சொல்றாரு? 2019 20 காலகட்டங்கள்ல என்ன சொல்றாரு? ஓட்டு போட்டா போட்டு போடாட்டி போங்கிறாரு. சொல்ல வேண்டியது என் கடமை, போட்டா போட்டு போடாட்டி போன்னு தான் சொல்றாரு. உடனே சீமான் இளைஞர்களை ஏமாத்துறாரு. பாரு, சொல்ல வேண்டியது என் கடமை. அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. இப்ப அதர்ம மனோஜ், யூடியூப் புருட்டஸ் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு டெய்லி அவங்க ஒரு கதை சொல்றாங்க. சீமான் அண்ணன் அவரு மேடையில் ஏறி உண்மையை பேசுறாரு. ரெண்டையுமே மக்கள் பாக்குறாங்க. ரெண்டுல எது உண்மையோ அந்த பக்கம் மக்கள் வர போறாங்க, அவ்வளவுதான். நீங்க கருத்தியலா பேசுறதா இருந்தா பேசுங்க. திருமுருகன் காந்தி வீட்டை முற்றுகையிடுறதை அச்சுறுத்திடலாம், இவங்க பயந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து திரும்ப நாங்க அப்புறம் அங்க உங்க வீட்டுக்கு வருவோம். எப்படி திரும்ப வருவோம்? உங்களுக்கு மட்டும்தான் கை இருக்கு, கால் இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் அங்கிருந்து வர தெரியுமா? நாங்களாம் வரமாட்டோமா? தோழருடைய கடையை முற்றுகையிட்ட மாதிரி உங்க வீட்டை ஒரு நாள் முற்றுகை. தொடர்ச்சியா நீங்க இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கருத்துக்கு எதிர்கருத்து தான் பேசுங்க. நீங்க ஒரு மேடை போட்டு பேசுங்க. சீமானே மேடை போட்டு தானே பேசுறாரு, பத்திரிகையாளர் சந்திப்புல தானே பேசுறாரு. நீங்களும் அதே மாதிரி மேடை போட்டு பேசுங்க, பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுங்க, அவ்வளவுதான்.